சொல்லுங்கள். மதிய வணக்கம் அனைவருக்கும். யாருக்கெல்லாம் என்ன விடுகதை தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்று இதான் லைவின் தலைப்பு. நம்ம நிறையா போஸ்ட் லைவ் போடுறது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு கொஞ்சம் தெரியும். அதனால் தெரிஞ்சதை போடாமல் நான் என்ன பண்ணேன், கூகுள்லேருந்து எடுத்து போட்டேன். அதனால் விடுகதை கூட நமக்கு தெரிஞ்சதை நம்ம போட்டு கேட்குறத விட தெரிஞ்சவங்க விடுகதை தெரிந்தவர்கள் சொல்லலாம். விடுகதை கேட்டு விடைகளை சொல்லுவோம். அதாவது நான் விடுகதை கேட்குறதோட நீங்கள் கேட்குற விடுகதைக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். தெரிந்தவர்கள் பதில் சொல்லலாம். விடுகதை தெரிந்தால் விடை சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு விடுகதை முதல் தெரியணும். விடுகதை தெரிந்தவர்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் விடுகதை தெரியும்? தெரிந்தவர்கள் சொல்லலாம். விடுகதை தெரிந்து கொள்வோம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஸ்கூலில் படிக்கும்போது விடுகதையெல்லாம் சொல்லுவாங்க. அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன? தண்ணீர் அப்படின்னு. உங்களுக்கு தெரிந்த விடுகதையை சொல்லுங்கள் பார்க்கலாம். விடுகதை தெரிந்தவர்கள் விடை கூறலாம். நான் விடுகதை நானும் கேட்கவில்லை. உங்களுக்கு தெரிந்த விடுகதை என்றால் எங்களிடம் சொல்லலாம். நானும் விடுகதை கேட்குறேன். பறந்து செல்வான், ஆனால் ரெக்கைகள் இல்லை, அவன் யார்? விடுகதை தெரிந்தால் விடை சொல்லுங்கள் பார்ப்போம். பறந்து செல்வான், ரெக்கைகள் இல்லை, அவன் யார்?
பறந்து செல்வான், இறக்கைகள் இல்லை, அவன் யார்? சொல்லுங்கள் பார்ப்போம். பறந்து செல்வான், இறக்கைகள் இல்லை, அவன் யார்? விடை தெரிந்தவர்கள் விடை பட்டென்று சொல்ல வேண்டும். வந்து வந்து பார்த்துவிட்டு எல்லாம் செல்லக்கூடாது. இறக்கைகள் இல்லாத பறப்பவர் யார்? இறக்கைகள் இல்லை, பறப்பவன் யார்? விடுகதைக்கு விடை தெரிந்தால் சொல்லுங்கள். நானும் விடுகதைக்கு விடை தெரிந்தால் சொல்லுங்கள். நானும் விடுகதை கேட்குறேன். இறக்கைகளே இல்லாத பறப்பவன் யார்? பாருங்கள், லைவில் வருபவர்கள் உங்களுக்கு தெரிந்த விடையை சொல்லலாம். நான் நிலக்கடலை சாப்பிடுகிறேன்.
ஹாய், வணக்கம். Aeroplane, yes correct. அதாவது இறக்கைகள் இல்லை பறப்பான் அப்படின்னு சொன்னேன். ஏரோப்ளேன். அடுத்தது கேட்போம். பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். விடுகதைக்கு விடை சொல்லுங்கள் பார்ப்போம். போஸ்டில் போட்டால் டக்கு டக்குன்னு வராங்க. இந்த மாதிரி லைவ் போட்டால் யாரும் வர மாட்டுறாங்க.
பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? விடுகதைக்கு விடை தெரிந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? விடுகதைக்கு விடை சொல்லுங்கள். லைவில் வராங்க, ஒரு லைக் பண்ணுங்க. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். கேமரா ஆஃப் பண்ணுவோம். கேமராவுக்கு மதிப்பே இல்லை. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? பதில் தெரிந்தவர்கள் பதில் சொல்லலாம். 80% எனக்கு யார்ட்டையும் கேட்டு நான் லைவ் போட மாட்டேன், நானே போட்டுருவேன். பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? பதில் தெரிந்தால் இந்த விடுகதைக்கு பதில் சொல்லுங்கள். பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். யாருக்கெல்லாம் விடுகதை தெரியும்?
Favourite day of the week. எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏன்னா இன்றைக்கி நான் கேள்வி கேட்டது விடுகதை கேட்டேன். ஃபஸ்ட்டு விடுகதைக்கு ஒருத்தர் சொல்லிட்டாரு. இப்போ நான் favourite day of the week அப்படின்னு கேட்டேன். ஓகே. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். பதில் தெரிந்தவர்கள் டக்கென்று சொல்லலாம்.
பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். இதெல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க லஞ்சு? எங்கள் வீட்டில் சாம்பார் அண்டு கருவாடு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்? இந்தமாரி வால் ஷீட் ஒட்டினா கூட வீடு நல்லா தான் இருக்கும். பாருங்க, இது வால் ஷீட் ஒட்டாத செவரு, இது வால் ஷீட் ஒட்டின செவரு. பெட்டியை திறந்தான் கிருஷ்ணன் பிறந்தான். யாருமே காணோம். யாரும் இல்லாத வீட்டில் டீ ஆற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு வருவார் இப்போ சொல்கிறது.